இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினூடாக இன்று சிறப்பான ஊடகவியலாளர் மாநாட்டை ஒன்றை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே கடமை நிறைவேற்று அதிபர்களாக 10 தொடக்கம் 15 வருடங்கள் வரை வடமாகாணத்திலே கடமையாற்றி பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டு இன்று நடுவீதியிலே விடப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் முறைப்படி மாகாண கல்வி திணைக்களத்தினுடைய அதிகாரி, மாகாண கல்வி அமைச்சினுடைய செயலாளர், ஆளுநரின் செயலாளர், ஆளுநர் என்ற அடிப்படையிலே வலய கல்வி பணிப்பாளரின் ஊடாக முறைப்பாடு செய்த போதும் அவர்களின் ஊடாக இவர்கள் பழிவாங்கப்பட்டு கொண்டு வந்து இன்று நடுவீதியிலே விடப்பட்டிருக்கின்றார்கள். நாடு தழுவிய ரீதியிலே இவர்களுக்கு ஒரு மாற்று நடவடிக்கையை மேற்கொண்ட போதிலும் இந்த வடமாகாணத்திலே இவர்கள் அந்தரமாக விடப்பட்டுள்ளார்கள். அந்த வகையிலே 100க்கு மேற்பட்ட கடமை நிறைவேற்று அதிபர்கள் உள்ள போதிலும் 46 லட்சத்துக்கு மேற்பட்ட அதிபர்களை வெளியேற்றியிருக்கின்றார்கள். இவர்களுக்கு ஒரு மாற்று நடவடிக்கையை மேற்கொள்ளாமல் ஏனைய மாகாணங்களிலே எல்லா இடங்களிலுமே இந்த கடமை நிறைவேற்று அதிபர்களுக்கு ஒரு மாற்று நடவடிக்கையை அந்தந்த மாகாண அரசுகள் மேற்கொண்ட போதிலும் இந்த வடமாகாணமானது தன்னிச்சையாக செயற்பட்டு அவர்கள் சார்பாக எந்த முடிவையும் எடுக்காமல் அவர்களை வெளியே விட்டிருக்கின்றது. இந்த இடத்திலே நாங்கள் ஒன்றை வலியுறுத்துகின்றோம். இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினூடாகவும் ஏனைய அவர்களுடைய அந்த பாதிக்கப்பட்ட கடமையேற்று நிறைவேற்று அதிபர்கள் ஊடாகவும் ஒன்றை வலியுறுத்துகின்றோம். இலங்கை முழுவதும் ஒரு சட்டத்தை கொண்டு வருமாறு, அதாவது ஒரு மாகாணத்திலே கடமை நிறைவேற்று அதிபர்கள் சேவையாற்றி கொண்டிருக்க இன்னும் ஒரு மாகாணத்திலே அவர்கள் சேவையாற்றாமல் வெளியே நிற்கின்றார்கள். இது எந்த வகையிலே நியாயம்? பொதுவாக வடமாகாணத்துக்குள்ளேயே 100 சொச்சமுக்கு மேற்பட்டவர்கள் கடமையாற்றிய போதிலும் 46க்கு மேற்பட்டவர்கள் வெளியால் நிற்க சிலர் கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே முழுமையாக அதை நிறுத்த வேண்டும், அல்லது இங்கே பாதிக்கப்பட்டு வெளியே இருக்கிறவர்கள் அவர்களுக்கு நீதியை வழங்க வேண்டும். அந்த அந்த பாதிப்புக்கும் அந்த இன்னல்களுக்கும் உள்ளாகிய இந்த இங்கு வருகை தந்திருக்கின்ற எமது சங்கத்தின் ஊடாக இதை நாங்கள் மேல் மட்டங்களுக்கு கொண்டு செல்ல இருக்கின்றோம். தொடர்ச்சியாக கடந்த கால அரசாங்கத்தில் நடந்த இந்த செயற்பாடு, அதாவது முறைகேடான செயற்பாடானது இந்த அரசாங்கத்தின் ஊடாக ஒரு நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு இவர்கள் பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த பாதிக்கப்பட்ட இந்த கடமை நிறைவேற்று அதிபர்கள் தங்களுடைய கருத்துக்களை இந்த இடத்திலே பதிவு செய்வார்கள்.
தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் டாக்டர் புயல் பி ஸ்ரீகந்தநேசன் சார் அவர்களே, வடமாகாணத்தினுடைய கடமை நிறைவேற்று அதிபர்களாகிய நாங்கள் இன்றைய தினம் தங்களை சந்தித்ததற்குரிய காரணம், தற்போதைய புதிய அரசாங்கம் ஒன்று உருவாகி இருக்கின்றது. நாங்கள் பழைய அரசாங்கத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். பழைய அரசாங்கத்தினுடைய காலத்திலே குறிப்பிட்ட யாழ்ப்பாண அதாவது வட மாகாணத்திலே மட்டும் கடமை நிறைவேற்ற அதிபர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றோம். இந்த கடமை நிறைவேற்ற அதிபர்களாகிய நாங்கள் இலங்கை அதிபர் தரம் 3 போட்டி பரீட்சை நடத்தப்படுவதற்கு முன்னர் நாடளாவிய ரீதியிலே இலங்கை முழுவதுமாக 2800க்கும் மேற்பட்ட கடமை நிறைவேற்ற அதிபர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். அதிபர் தரம் போட்டி பரீட்சை முடிவடைந்த பின்னர் இலங்கையினுடைய ஏனைய மாகாணங்களிலே, வடமாகாணத்தை தவிர ஏனைய மாகாணங்களிலே கடமை நிறைவேற்ற அதிபர்கள் தொடர்ந்து சேவையாற்றி கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே வடமாகாணத்திலே கடமையாற்றி கொண்டிருக்கின்ற 100க்கும் மேற்பட்ட கடமை நிறைவேற்ற அதிபர்களில் ஒரு 44க்கு மேற்பட்ட கடமை நிறைவேற்ற அதிபர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றோம். ஏனைய கடமை நிறைவேற்ற அதிபர்கள் வடமாகாணத்திலே தொடர்ந்தும் சேவையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய பிரச்சினை சம்பந்தமாக நாங்கள் வடமாகாண கல்வி பணிப்பாளர், கல்வி அமைச்சினுடைய செயலாளர், கௌரவ ஆளுநர் ஆகியோருக்கு தெரியப்படுத்தியிருந்தோம். இவ்வாறு எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய மாகாணங்களிலே கடமை நிறைவேற்ற அதிபர்கள் தொடர்ந்து சேவையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் குறிப்பாக வடமாகாணத்திலே குறிப்பிடப்பட்டவர்கள் மட்டும் வெளியேற்றப்பட்டிருக்கின்றோம். எமக்கு ஒரு நீதியை பெற்று தருமாறு அவரிடம் கேட்டிருந்தோம். ஆனால் எங்களுடைய கதையை அவர்கள் செவிசாய்க்கவில்லை. நாங்கள் இன்று வெளியேற்றப்பட்டு நடுவீதியில் நிற்கதியாக நிற்கின்ற இந்த வேளையில் எங்களுடைய சக கடமை நிறைவேற்ற அதிபர்கள் ஏனைய மாகாணங்களிலும் சரி வட மாகாணத்திலும் சரி சில குறிப்பிட்ட பிரதேசங்களிலே தொடர்ந்தும் சேவையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்திலே நாங்கள் என்னத்தை கேட்கின்றோம் என்று சொன்னால், இலங்கை முழுவதுமாக கடமை நிறைவேற்ற அதிபர்கள் சேவையில் தொடர்ந்து ஆற்றிக் கொண்டிருக்க வட மாகாணத்தில் மட்டும் குறிப்பிடப்பட்டவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்ற இந்த செயலானது ஒரு அநீதியான செயல். இதை கடந்த கால அரசாங்கத்திலே எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி. நாங்கள் அதனை தெளிவுபடுத்துவதற்குரிய ஒரு நல்ல ஒரு காலம் வந்திருக்கின்றபடியால் இன்று எமக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த எமக்கு நாங்கள் தற்போது இங்கே கேட்கின்ற நீதி என்னவென்றால், ஒரு தீர்மானம் ஒன்று இலங்கை முழுவதுமாக கடமை நிறைவேற்ற அதிபர்கள் இருக்க முடியாது, அனைவரும் வெளியேற்றப்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் குறிப்பாக இலங்கையில் ஏனைய மாகாணங்களிலே கடமை நிறைவேற்ற அதிபர்கள் தொடர்ச்சியாக பணிபுரிய வட மாகாணத்திலே குறிப்பிடப்பட்ட இந்த கடமை நிறைவேற்ற அதிபர்கள் மட்டும் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் தரம் பெற்ற அதிபர்கள் நியமிக்கப்பட்ட போதிலும் அவர்கள் பஸ் மார்க்கமாக வரக்கூடிய பாடசாலைகளிலே நாங்கள் கடமை நிறைவேற்ற அதிபர்களாக சேவையாற்றிக் கொண்டிருந்த காரணத்தினால்தான் நாங்கள் 44 பேர் வெளியேற்றப்பட்டிருக்கின்றோம். எமது வடமாகாணத்திலே துணுக்காய், முல்லைத்தீவு, வவுனியா வடக்கு, வவுனியா தெற்கு, மன்னார், மடு போன்ற வலயங்களிலே இன்றும் தொடர்ச்சியாக கடமை நிறைவேற்ற அதிபர்கள் பணியில் இருக்கின்றார்கள்.
அதிபர் தரம் 3 போட்டி பரீட்சையிலே நியமிக்கப்பட்ட 36க்கு மேற்பட்ட தரம் பெற்ற அதிபர் தரம் 3 அதிபர்கள் இன்றும் தாம் அந்த இடங்களுக்கு வெளி மாவட்டங்களுக்கு செல்ல மாட்டோம் என்று கூறி கடிதத்தை கொடுத்துவிட்டு இன்று யாழ் மாவட்டத்திலே தங்கியிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு இதுவரை எங்களுடைய செயலாளரினால் எந்தவித தீர்வும் எடுக்கப்படவில்லை. ஆனால் அவர்கள் செல்ல முடியாத அந்த பாடசாலைகளை கடமை நிறைவேற்ற அதிபர்களே தொடர்ந்து கடமையாற்றி கொண்டிருக்க, அவர்கள் வரக்கூடிய பாடசாலைகளுக்கு மட்டும் நாங்கள் பொறுப்பை கொடுத்து வெளியேறி இருக்கின்றோம் என்று சொன்னால் இது ஒரு மிகவும் அநீதியான செயல். எனவே எங்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கின்ற இந்த அநீதிக்கு ஒரு நல்ல தீர்வை பெற்று தருமாறு இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்திடம் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். பாதிக்கப்பட்ட இந்த அதிபர்களாகிய நாங்கள் இன்று பல மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கின்றோம். எங்களுடைய பல அதிபர்கள் இன்று ஓய்வூதியத்தை கொடுப்பதற்கான விண்ணப்ப படிவங்களை கூட வலயங்களில் பெற்றிருக்கின்றார்கள். என்னால் மன விரக்தி அடைந்திருக்கின்றார்கள். இன்னொரு அதிபர் ஒரு கையும் காலும் இழுக்கப்பட்ட நிலையில் இன்று ஒரு பாடசாலையில் சைன் பண்ணி கொண்டு கற்பிக்க முடியாத நிலையில் இருக்கின்றார். பல பாதிப்புகளுக்கு உள்ளாகி பல மன உளைச்சலுக்கு உள்ளாகி இன்று நாம் வீதியில் நிற்கின்ற எங்களுக்கு, இந்த வடமாநிலத்திலே பாதிக்கப்பட்ட எங்களுக்கு தாங்கள் ஒரு தகுந்த தீர்வை பெற்று தருமாறு தங்களை தயவாக கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம். நாடளாவிய ரீதியிலே கடமை நிறைவேற்று அதிபர்கள் எவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொண்டார்கள் என்று எங்களுடைய கல்வி புலத்துக்கு மிக நன்றாக தெரியும். எங்களுடைய இந்த நியமனமானது யுத்த காலத்திலிருந்து இன்று வரையான காலம் வரை நீடிக்கப்பட்ட ஒரு பணி. இந்த பணியானது எங்களுக்கு மாகாண கல்வி திணைக்களத்தின் ஊடாக கோரப்பட்டு வலய கல்வி பணிப்பாளர் மூலமாக போட்டி பரீட்சை மாறி வச்சு அந்த நேர்முக தேர்வின் ஊடாகத்தான் எங்களை கடமை நிறைவேற்று அதிபர்களாக தெரிவு செய்து பாடசாலைக்கு நியமிக்கப்பட்டார்கள். அன்றைய தினம் நாங்கள் பாடசாலைக்கு போய் பாடசாலையை பொறுப்பேற்கின்ற போது எதுவிதமான கட்டடங்களும் இல்லாத நிலையிலே 2 தரப்பால்களை அல்லது 3 தரப்பால்களை கொண்டு கொட்டகை அமைத்து அதனூடாகத்தான் மாணவர்களை அதிலே அமர்த்தி எங்களுடைய கல்வி செயற்பாட்டை மேற்கொண்டு வந்தோம். உண்மையிலே மிக கஷ்டமான காலத்திலே கஷ்டமான தூரங்களுக்கு சென்று எங்களுடைய சேவைகளை ஆற்றி வந்தோம். இன்றைய தினம் இந்த கடந்த அரசாங்கத்தினூடாக எங்களுடைய இந்த சேவை மழுங்கடிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே மிக மோசமான மன உளைச்சலோடு நாங்கள் இன்று ஒரு சாதாரண ஆசிரியராக வெளியேற்றப்பட்டிருக்கின்றோம். உண்மையிலே குறைந்தது 6 மாதங்களுக்கு மேற்பட்டு கடமையை ஆற்றுகின்ற ஒருவர் நிச்சயமாக நிரந்தர நியமனத்துக்குரியவர் என்ற வகையிலே நாங்கள் 10 வருடங்களை நிறைவு செய்தும் எங்களுக்கு அவ்வாறான ஒரு நிலையில் இல்லாது நாங்கள் இன்று வெளியேற்றப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக அதிபர் படி எமக்கு இல்லை. ஒரு பாடசாலையிலே அந்த தரத்துக்கேற்ற படி இருக்கின்றது. நாங்கள் அது எந்தவித படியும் இல்லாத நிலையில் எங்களுடைய சொந்த பணத்தை செலவிட்டு பாடசாலையை திறம்பட நடத்தி வந்தோம். எங்களுடைய வடமாகாணத்திலே எங்களுடைய மாகாண கல்வி பணிப்பாளர், செயலாளர், ஆளுநர் இவர்கள் மூவரினுடைய அந்த முயற்சியின் பெயராகத்தான் இன்று நாங்கள் வெளியேற்றப்பட்டு தெருவிலே நிற்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தின் ஊடாக எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.
தாய்மொழி ஆசிரியர்.
எங்களுடைய நாட்டிலே ஒரு நல்ல மாற்றம் இருக்கின்றது. அந்த மாற்றம் எங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தையும் மன ஆறுதலையும் தரும் என்ற வகையிலே இன்றைய தினம் நாங்கள் இந்த ஊடக சந்திப்பிலே இருக்கின்றோம். இந்த வாய்ப்பு கிடைத்தமையிட்டு நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி.